ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விஷன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாய் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம், அதிலே ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்தில் உள்ள சபையாருக்கு எழுதுகிற நிருபத்திலே குறிப்பிடுகிறதை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகையை குறித்து, இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகையை குறித்து இந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும் என்று. ஒருவேளை ஆண்டவருடைய வருகை வரும்பொழுது நாம் உயிரோடு இருப்போமானால், நம்முடைய மரணத்துக்கு முன்பாக அவர் இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை இருக்குமானால் இந்த காரியங்களை நாம் பார்க்க முடியும் என்பதாய் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எக்காளம் தொனிக்கும், தேவ தூதர்கள் எக்காளத்தை பலமான சத்தத்தோடு ஊதுவார்கள். அந்த எக்கால சத்தம் கேட்கும், திடீரென்று கேட்கும், சடுதியாய் கேட்கும். அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மரித்து போனவர்கள் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழிவுள்ள இது அழியாமையை தரித்து கொள்ள வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இந்த சரீரம், இந்த இரத்தமும் இந்த சரீரமும் பரலோகத்திற்கு போவதில்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் வேதத்திலே குறிப்பிடுகிற அநேக இடங்களிலே அவருடைய நம்முடைய காரியங்களை குறித்து, வருகையை குறித்து சொல்லப்படுகிற ஒவ்வொரு இடத்திலும் இது அழுத்தமாய் குறிப்பிடப்படுகிறது. ஒரு மகிமையின் சரீரம் கொடு, மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள், அவர்களுக்கு ஒரு மகிமையின் சரீரம் இருக்கும். உலக பிரகாரமான இந்த சரீரம் இருக்காது, அது ஒரு மகிமையின் சாயலாய் அவர்கள் மாற்றப்படுவார்கள். மாற்றப்பட்டு மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். அதற்கப்புறம் அவர்களுக்கு அழிவே கிடையாது. நித்திய நித்தியமாய் இயேசு கிறிஸ்துவோடு அவர்கள் இருப்பார்கள், வாழுவார்கள். இதுதான் தேவனுடைய பிரதானமான நோக்கம். நாம் வாழுகிற இந்த ஐம்பது வருஷ வாழ்க்கைக்கோ, அல்லது சில பேருக்கு முப்பது வருஷம், சில பேருக்கு இருபது வருஷம், சில பேர் இன்னும் சிறிய வயதிலே மரித்து போகிறார்கள். அறுபது வருஷம், எழுபது வருஷம், எண்பது வருஷம், வெரி ஷார்ட் பீரியட். மூடி முழிப்பதற்குள்ளா இந்த காலங்கள் வருஷங்கள் கடந்து போகிறது. இந்த ஒரு குறுகிய கால வாழ்க்கைக்காக நாம் உருவாக்கப்படவில்லை, சிருஷ்டிக்கப்படவில்லை. இதற்காக இயேசு சிலுவையிலே அறைந்து அறையப்பட்டு தன்னை பலியாய் ஒப்பு கொடுக்கப்படவில்லை. கர்த்தர் உலகத்தின் ஜனத்தினுடைய உலக மக்களுடைய பாவங்களை பரிகரிக்கும்படியாய் அவர் ஜீவாதார பலியாய் கிருபாதார பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்ததனுடைய பிரதான இவ்வளோ பெரிய ஒரு பெரிய தியாகத்தை அவர் செய்தது இந்த குறுகிய வாழ்க்கைக்காக அல்ல, நிச்சய நிலையான ஒரு வாழ்க்கை, எட்டர்னல் லைஃப், மோட்ச வாழ்க்கை என்று சொல்லி மோட்ச ராஜ்யம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பரலோக ராஜ்யம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே வாழ்கிற மனிதர்கள் எல்லாரும் ஒரு நாளிலே மரிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை முடிந்து போகிறது. ஆனால் அங்கே நித்திய நித்தியமாய் அந்த மனுஷனுக்கு அதுக்கப்புறம் மரணம் கிடையாது. என்றைக்கும் ஜீவித்திருக்கும்படியான நித்திய ஜீவன் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவன், இது முடிந்து போகிற ஜீவன். அப்ப அந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் முதலாவது மரித்தோர்கள் எழுந்திருப்பார்கள். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். அழிவில்லாத சரீரத்தோடு கூட அந்த மரித்தவர்கள் எழும்புவார்கள் பூமியிலிருந்து. பின்பு மறு மறு உயிரோடு இருக்கும் நாமும் மறுரூபமாக்கப்படுவோம், மறுரூபமாக்கப்படுவோம். நமக்கு இருக்கிற இந்த சரீரம், இந்த தோற்றம், இந்த இரத்தம், இவைகளெல்லாம் மறுரூபமாக்கப்படுகிறது. நமக்கு ஒரு மகிமையின் சரீரம் கொடுக்கப்படுகிறது. அப்போ நாமும் அவரோடு கூட அந்த மத்திய ஆகாயத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் இதிலே இதை குறிப்பிடுகிறார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கிறபடி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் மற்ற மனிதர்களை காட்டிலும் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம், உலக ஜனங்களை காட்டிலும் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எச்சரிக்கிறார். உலகத்திலே நமக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நம்மோடு இல்லாவிட்டால் நாம் வாழ முடியாது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். அநேக காரியங்களிலே நம்மை தப்புவிக்கிறவர் அவர்தான், நம்மை நடத்துகிறவர் அவர்தான், நம்மை ஆசீர்வதிக்கிறவர் அவர்தான், நம்மை பலப்படுத்துகிறவர் அவர்தான்.
நம்ம ரட்சிக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாள் முதலாய் நாம் ஆண்டவரோடு வாழ்கிறோம் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த உலக வாழ்க்கைக்காக மாத்திரம், இம்மைக்காக மாத்திரம் நாம் இயேசுவை தேடுகிறவர்களாய் காணப்படுவோமானால், கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் காணப்படுவோமானால், நம்முடைய இந்த உலக பிரகாரமான தேவைகளுக்காக மாத்திரம் அவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணி ஜெபித்தோம், கொடுத்தார், அதை கொடுத்தார், இதை கொடுத்தார், ஆண்டவர்கிட்ட கேட்டோம், என் குறைவை நிறைவாக்கினார், என்னை ஆசீர்வதித்தார், ஐஸ்வர்யத்தை கொடுத்தார், பணத்தை கொடுத்தார், காசை எல்லாம் கொடுத்தார். ஆனால் இந்த உலகத்தின் காரியங்களுக்காக மாத்திரம், இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் மற்ற உலக மனிதர்களை காட்டிலும் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பிரதானமான காரியம், மெயினான காரியம், ஆண்டவருடைய நோக்கம், ஆண்டவர் மனுஷனை சிருஷ்டித்ததனுடைய நோக்கம். இரண்டாவது காரியம், உலகத்தின் எல்லா பாவங்களையும் சுமந்து தீர்க்கும்படி தேவ ஆட்டுக்குட்டியாய் அவர் இந்த உலகத்திலே வெளிப்பட்டு தன்னுடைய இரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே சிந்தி இவ்வளோ பெரிய தியாக பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்ததனுடைய பிரதான நோக்கம், பாவத்தினால் கரைப்பட்ட மனுஷனை, பாவத்தினால் தேவனை விட்டு விலகி போன மனுஷனை, தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவாய் ஒரு பிரிவினை உண்டாக்கி விழுந்தது. பிரிவினை உண்டானது பாவத்தின் நிமித்தமாய். தேவனை நெருங்க முடியாத ஒரு தகுதியற்ற நிலைமைக்கு மனிதன் போனான், தள்ளப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனை மறுபடி தேவனோடு ஒப்புரவாக்கி தேவனோடு ஐக்கியப்படுத்துவதற்காய் அவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி இப்படிப்பட்ட பலியை செலுத்தி மனுஷனை பாவ மன்னிப்பின் பாவ மன்னிப்பு என்கிற ஒரு திட்டத்தை ஆண்டவர் கொண்டு வந்து குற்றங்களையும் பாவங்களையும் அறிக்கையிட்டு தேவனோடு ஒப்புரவாகும்படியான ஒரு வழியை, வாசலை உண்டாக்கி எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு நான் உண்மையுள்ளவராய் இருக்கிறேன், பாவங்களை அறிக்கையிடுங்கள் என்று சொல்லி ஜனங்கள் அந்நாட்களிலே பாவ அறிக்கை செய்து தேவனிடத்தில் வந்தார்கள். இப்படியாய் உலகத்திலிருந்த எல்லா காரியங்களையும், ஆண்டவருக்கு பிரியமல்லாத காரியங்களை விட்டுவிட்டு தேவனை பற்றி கொண்டு தேவனுக்கு உண்மையாய் வாழுவதற்குரிய அத்தனை கிருபைகளையும் இந்த புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த கிருபையின் காலத்தை பயன்படுத்தி அதை பிரயோஜனப்படுத்தி கொண்டு ஆண்டவருக்கு உண்மையாய் உத்தமமாய் வாழுகிறவர்கள், ஆண்டவருக்கு தகுதியாய் வாழ்கிறவர்கள், அவர்கள் அந்த எக்கால சத்தம் தொலிக்கும் தொனிக்கும் பொழுது அவர்கள் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு சேர்த்து கொள்ளப்படுவார்கள். அல்லது தகுதி உள்ளவர்களாய், ஆண்டவருடைய பார்வையிலே தகுதி உள்ளவர்களாய் ஏற்கனவே மரித்து போனவர்கள் அந்த நாளிலே அழிவுள்ள சரீரத்தை மாற்றி ஒரு அழியாத ஒரு சரீரத்தை, மகிமையின் சரீரத்தை பெற்று அவர்கள் இயேசுவோ இயேசுவோடு இணைந்து கொள்வார்கள்.
அவரோடு அவரை அவரை நோக்கி அவர்கள் கடந்து செல்வார்கள் என்று சொல்லி வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். முதலாவது அவர்கள் போவார்கள், இரண்டாவது உயிரோடு இருக்க நாமும் போவோம் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய பிரதான நம்பிக்கை, கிறிஸ்தவ நம்பிக்கையிலே அடிப்படை நம்பிக்கையிலே மிக பிரதானமான காரியம் இந்த மறுரூபம், ரட்சிப்பு, பரலோக ராஜ்யம், நித்திய ஜீவன். இதுதான் பிரதானம். இதுக்கு தான் வாழ்றோம். உலகத்தின் காரியங்கள் எல்லாம் கடந்து போகும் ஒரு நாளிலே. அது என்னைக்கும் நிற்க போறதில்லை, நிலையானதல்ல. எல்லாவற்றையும் விட்டு விட்டு போகிறோம். வெறுமையாய் நிர்வாணியாய் என் தாயிலிருந்து பிறந்தேன். வெறுமையாய் வந்தோம், வெறுமையாய் போக போகிறோம். இந்த உலகத்தில் சம்பாதித்த ஒன்றும் நம்ம கூட வர, நம்ம டைட்டில், நம்ம படிப்பு, நம்ம பட்டங்கள், நம்முடைய சொத்துக்கள், நம்முடைய மேன்மைகள், மகிமைகள் எல்லாம் இந்த உலகத்தில் அப்படியே போட்டுட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு மனுஷனாய் நாம் மறுரூபமாக்கப்பட்டு ஒரு புதிய மகிமையின் சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டு வித்தியாசமான ஒரு ரூபத்திலே நாம் தேவனோடு போய் சேரப்போகிறோம். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவம். இதுக்காகத்தான் வாழ்கிறோம். ஒருவேளை இதை மறந்துட்டு இந்த உலகத்தின் காரியங்களை மாத்திரம் எனக்கு அதை கொடுத்த ஆண்டவர் தருவார், இதை கேட்டால் தருவார் என்று சொல்லி நம்முடைய உலக தேவைகளுக்காக நாம் மன்றாடும் பொழுது, அப்படி மன்றாடுகிறவர்களாய் நாம் இந்த காரியத்தை பெருசாவே எடுக்காம, இதை மைண்ட்லேயே எடுக்காம, இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கைக்குள்ள காரியத்தை மாத்திரம் கரடத்தில் க கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் அவர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் காணப்படுவோமானால் உலகத்திலே தேவனை அறியாத ஜனங்களை காட்டிலும் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம் என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே முப்பதாவது மற்றும் முப்பத்தி ஓராவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்திலே காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் வருகிறது, ஆண்டவருடைய நாள், அது கர்த்தருடைய நாள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்ந அந்நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வருகிறார், வரப்போகிறார். இந்த உலகத்திலே ஆண்டவர் ஊழியத்தை எல்லாம் முடித்துவிட்டு அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்து மறுபடி மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து தாம் உயிரோடு இருக்கிறவரை இருக்கிறவராய் தன்னை அப்போஸ்தலர் தன்னுடைய அப்போஸ்தலர்களுக்கு வெளிப்படுத்தினார், காண்பித்தார். தாம் உயிரோடு இருக்கிறதை அவர்களுக்கு நிரூபித்தார். அநேக முறை தரிசனமாகி அவர்களை சந்தித்து அவரோடு பேசி தாம் உயிரோடு இருப்பதையும் அவர் உயிர்த்து எழுந்ததையும் அந்த அப்போஸ்தலர்களுக்கு உறுதியாய் தெரிவித்தார். அவர்கள் அறிந்து கொண்டார்கள், இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி அவர்கள் பிரசங்கித்தார்கள்.
நாற்பது நாட்கள் முடிந்த பிறகு அவர் இந்த பர பரத்திற்கு ஏறி போனார், பரமேறி போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். நான் பிதாவினிடத்திலே போகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு நாளிலே இந்த சீஷருடைய கண்களுக்கு முன்பாய் அப்போஸ்தலர் நடவடிக்கை முதல் அதிகாரத்திலே அவர் வானத்திற்கு எழுந்தருளி போனார். அப்பொழுது இந்த அப்போஸ்தலர்கள் எல்லாம் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இரண்டு தூதர்கள் வானத்திலிருந்து தோன்றி, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் கண்களுக்கு முன்பாக எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் திரும்ப வருவார் என்று சொல்லி அவருக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை குறித்து இன்றைக்கு போகிறார், ஒரு நாள் வரும், அன்றைக்கு கர்த்தருடைய நாளிலே அவர் இந்த உலகத்திற்கு வருவார், இறங்கி வருவார் என்று சொல்லி அவர்கள் அந்த தூதர்கள் அவர்களுக்கு அப்போஸ்தலர்களுக்கு சொன்னதை நாம் பார்க்கிறோம். அதே போல மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்களின் மேல் வருகிறதை, மகிமையோடும் வல்லமையோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேகங்களின் மேல் வருகிறதை, வானத்தின் மேகங்களின் மேல் வருகிறத பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் சகல ஜாதிக்காரரும் சகல தேசத்தாரும் கண்டு புலம்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பயங்கரமான நாள். ஆண்டவருடைய மகிமையும் வல்லமையும் பார்த்து கலங்குவார்கள், புலம்புவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வருகை அந்த நாளிலே இருக்கும். இரண்டாம் வருகை, ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை, கலங்கி தவிக்கிற ஜனங்கள் புலம்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் தாங்கள் உருவ குத்தினவரை நோக்கி புலம்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு இயேசுவே மெய்யான தேவன் என்று உலகத்தில் உள்ள சகல ஜனங்களும் தேசத்தாரும் கோத்திரத்தாரும் அன்றைக்கு அறிந்து கொள்வார்கள். மகிமையோடு வல்லமையோடு மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்திலே காணப்படும். மிகுந்த மகிமையோடு வானத்தின் மேகங்களின் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் காண்பார்கள், கண்டு புலம்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்த வசனத்திலே பார்க்கும் பொழுது வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தம், வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தம். அந்த எக்காள சத்தம் பயங்கரமாயிருக்கும். அந்த எக்காளத்தின் சத்தம் பயங்கர சத்தமாய் வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தம். அந்த எக்காள சத்தத்தை பூமியினுடைய ஒவ்வொரு குடிகளும் காண்பார்கள். உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு தேசத்தாரும் கோத்திரத்தாரும் பாஷைக்காரரும் உலகம் முழுதிலும் உள்ள எல்லா மனிதர்களும் இந்த எக்காள சத்தத்தை கேட்பார்கள். மனுஷகுமாரன் மேகத்தோடு மகிமையோடு வல்லமையோடு இறங்கி வருகிறதை எல்லாரும் காண்பார்கள். எல்லாருடைய கண்களும் காணும்.
அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலிருந்தும் கூட்டிச் சேர்ப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தூதர்களை அனுப்புவார், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை வரைக்கும் நாலு திசைகளிலிருந்து கூட்டிச் சேர்ப்பார்கள். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். யாரை தகுதி உள்ளவர்களாய் கர்த்தர் பார்க்கிறாரோ, கர்த்தருடைய கண்களிலே யார் தகுதி உள்ளவர்களாய் காணப்படுகிறார்களோ, அவருடைய ராஜ்யத்திலே, பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பதற்கு யார் தகுதி உள்ளவர்களாய் ஆண்டவர் காண்கிறாரோ அவர்களை தூதர்களை அனுப்பி நான்கு திசைகளிலிருந்து கூட்டிச் சேர்ப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய ஜனங்களை கூட்டிச் சேர்க்கிற ஒரு நாள். தனக்காய் உண்மையாய் உத்தமமாய் வாழ்ந்த தன்னுடைய பிள்ளைகளை, அவரை விசுவாசிக்கிறவர்கள் எவரோ, எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான்ல பார்க்கிறோம். அப்படி அதிகாரம் கொடுக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகள் ஆண்டவருக்கு உண்மையாய் தேவனுக்கு பயந்து உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்த ஜனங்கள், வாழ்ந்த பிள்ளைகள் யாராயிருந்தாலும், அவர்கள் எந்த சபையில இருந்தாலும், அவர்கள் எங்கே இருந்தாலும் பூமியின் நாலு திசைகளிலிருந்து அவர்கள் கூட்டிச் சேர்க்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தம்முடைய சம்பத்தை அவர் சேர்த்துக் கொள்வார் என்று வேதத்திலே தெரியப்படுத்துகிறது. அது அவருடைய சம்பத்து, அவருடைய முதற் பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய ஜனங்களை தன்னோடு சேர்த்து கொள்கிற ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை. அந்த நாள் பயங்கரமான ஒரு நாளாக இருக்கும் என்று வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கிற ஒரு காரியம், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் அவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது இயேசு சொன்னார், தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை நான் அனுப்புவேன், அவர் உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார், அவர் உலகம் முடிவு பரியந்தம் நீங்க உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் உங்க கூட அவர் வாசம் பண்ணுவார், உங்கள் மேலே தங்கி இருப்பார் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அப்படி தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்பட்டார் ஐம்பதாவது நாளிலே. அன்று முதல் இன்றைக்கும் வரைக்கும் தேவனுடைய பிள்ளைகள் அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறார்கள்.
அவர் உங்களிடத்திலே இந்த இடத்திலே சொல்லப்படுகிற ஒரு காரியம், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் மாம்சத்துக்கு உட்ட உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி உள்ளா ஆவி இல்லாதவன் அவனுடைய அல்ல என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கேட்கிற பிரியமானவர்களே, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களில் வாசமாயிருந்தால், அது வெறுமன ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகும்பொழுது அந்நிய பாஷையில வந்து மேலே இறங்கி அந்நிய பாஷை பேசுறதுக்கு மாத்திரம் அல்ல. அந்த பரிசுத்தாவியானவர் உங்களிலே தங்கி தரித்திருந்தால், அந்த பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ளே வாசமாய் இருந்தால் மாமிசத்தினுடைய கிரியைகள் உங்களிடத்திலே காணப்படாது. மாம்சத்தின் கிரியைகள் ஆண்டவருக்கு பிரியமல்லாத காரியங்கள் உங்களிடத்திலே காணப்பட மாட்டாது. நீங்கள் ஆவிக்குரிய மனிதர்களாய் இருப்பீர்கள். பரிசு எவர்கள் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது. ஆகையினாலே இந்த பரிசுத்த ஆவி உங்களை ஆளுகை செய்தால், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே தங்கி இருந்தால், வாசமாய் இருந்தால் நீங்கள் தேவ பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று இந்த வசனம் திட்டமாய் போதிக்கிறது. பத்தாவது வசனத்திலே பார்க்கிறோம், மேலும் கிறிஸ்து உங்களிடத்தில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயிருக்கும். ஆவி பரிசுத்தப்படுத்தப்படுகிறது. நமக்குள்ளே உள்ள அந்த ஆவி, மனுஷனுடைய ஆவி, அந்த ஆவி இந்த பரிசுத்த ஆவியினாலே சுத்திகரிக்கப்படுகிறது. சுத்த மனசாட்சி அவனுக்குள்ளே உண்டாகிறது. எது சரி எது தவறு என்று நிதானிக்கிற ஒரு தெளிவை, ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை ஆண்டவர் கொடுக்கிறார். சரீரம் பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயிருக்கும். அந்த சரீரத்தின் கிரியைகள் அவனிடத்திலே பலன் செய்யாது. ஒருவன் பரிசுத்த ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவனாய் இருப்பானானால், ஆளுகை செய்யப்படுகிறவனாய் இருப்பானானால், பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறவனாய் இருப்பானானால் அந்த மனுஷன் இப்படிப்பட்டவனாய் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. பதினோராவது வசனத்திலே பார்க்கிறோம், இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களிடத்திலே வாசமாய் இருந்தால், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களிடத்தில் இருந்தால், கிறிஸ்துவிலிருந்து கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று சொல்லப்படுது. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணினால், கிறிஸ்துவை அன்றைக்கு உயிரோடு எழுப்ப பண்ணினவர் உங்களையும் உயிரோடு எழுப்ப பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே தங்கியிருப்பார் தங்கியிருப்பாரானால் அதே ஆவியினாலே நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார், மறுரூபப்படுத்துவார். ஆண்டவர் வந்து வருகிற நாளிலே நீங்கள் மறுரூபப்பட வேண்டுமானால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களிடையிலே தங்கியிருக்க வேண்டும்.
கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின அந்த கர்த்தருடைய ஆவியானவர், அதே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே தங்கியிருக்க வேண்டும், வாசமாய் இருக்க வேண்டும். அந்த ஆவியினால் நீங்கள் நடத்தப்படுகிற அனுபவத்திலே நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருப்பீர்களானால் அந்த பரிசுத்த ஆவியானவரை கொண்டு சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை ஆண்டவர் உயிர்ப்பிப்பார் என்று சொல்லப்படுது. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், இமை பொழுதிலே, சடுதியிலே நாம் மறுரூபமாக்கப்படுவோம் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அதிலே எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களும் உண்டு, கைவிடப்படுகிறவர்களும் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு செகண்ட் தான், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான், அதுக்கு மேலே டைம் இல்லை. யாரை எடுத்துக்கொள்கிறாரோ அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், யார் கைவிடப்படுகிறார்களோ அவர்கள் கைவிடப்பட்டவர்கள் தான். அதற்கப்புறம் கிருபையின் காலம் இல்லை. நம்ம வேதத்திலே பார்க்கிறோம், மத்தேயு சுவிசேஷத்தில் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம், நோவாவின் காலத்தில் வெள்ளம் வந்து எல்லாரையும் வாரிக்கொண்டு போகும் வர நோவா இருந்த காலத்திலே தேவ எச்சரிப்பை பெற்று ஜனங்களுக்கு அறிவித்தான். ஆனால் யாரும் மனம் திரும்பவில்லை, கேட்கவில்லை. ஆனால் ஒரு நாள் வந்தது, அந்த வெள்ளம் வந்தது, எல்லாரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் அந்த ஜனங்கள் உணராதிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் மனுஷகுமாரன் வரும் பொழுதும் ஜனங்கள் உணராதிருப்பார்கள் என்று ஆண்டவர் சொன்னார், இயேசு சொன்னார். தான் பிரசங்கிக்கும் பொழுது இந்த காரியத்தை அவர் குறிப்பிட்டார். அன்றைக்கு எப்படி உணர்வில்லாமல் இருந்தார்களோ அதே போலதான் மனுஷகுமாரன் வரும்போதும் அவர்கள் இருப்பார்கள், உணர்வில்லாமலே இருப்பார்கள் என்று. ரெண்டு ஸ்திரீ எந்திரம் அரைப்பாள், ஒருத்தி கை எடுத்துக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். ரெண்டு பேர் வயலில் இருப்பான், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். அப்போ ஒரு பெரும் கூட்டத்தார் கைவிடப்படுவார்கள். பரிதாபமான ஒரு நிலை. அதனால தான் நம்ம முதலாவது பார்த்தோம், இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்ப இருப்போமானால் மற்ற மனிதர்களை காட்டிலும் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்று சொல்லி, அந்த நாளிலே நாம் கைவிடப்படுகிறவர்களாய் இருப்போமானால் நாம் இயேசுவை அறிந்ததற்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். உலகத்தாரோடு உலகத்தாராய் நாமும் கை உலகத்தாரும் கைவிடப்படுவார்கள், நாமும் கைவிடப்படுவோமானால் அந்த நிலை மிகவும் பரிதாபமாய் இருக்கும். அப்போ இந்த நிலையிலே நாம் கண்டிப்பாய் அவரோடு கூட அந்த மறுரூபப்படுகிற நாளிலே, ஒரு ரகசிய வருகையிலே நாம் கண்டிப்பாக அந்த மறுரூபத்தின் அனுபவத்திற்குள்ளே கடந்து செல்ல வேண்டும் என்கிறதிலே வாஞ்சை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எப்பொழுது வருவார், எந்த எந்த செகண்ட்ல வருவார், எந்த நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறிய முடியாது, நீங்கள் அறிய முடியாது என்று தேவன் சொல்லுகிறார். அதை கால்குலேட் பண்ண முடியாது, கணிக்க முடியாது. வருவார், எப்போது வருவார் என்று தெரியாது. இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் நீங்கள் விழித்திருங்கள் என்று வேதம் நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறது. எந்த நேரத்திலும் விழிப்பாயிருங்கள், எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அவர் வருகிற நேரத்திலே நாம் தகுதி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும்.
எக்கால சத்தம் தொனிக்கும், எக்கால சத்தத்தை கேட்கும் பொழுது நாம் மறுரூபமாக்கப்படுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மகிமையின் சரீரத்துக்குள்ளாக ஒரு மாற்றத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அது நடக்கும். அது எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். நாம் விழிப்புள்ளவர்களாய் விழித்திருங்கள் வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்போதும் அலர்ட்டாக இருக்கணும், விழிப்பாய் இருக்கணும், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளணும். இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. வரும்போது வரட்டும், அப்பம் பார்த்துக்கலாம் என்று சொல்லி நம்ம இருக்க முடியாது. எதிர்பாராத நேரத்திலே வருவார், நினையாத நேரத்திலே வருவார், அந்த நாள் இருக்கும் என்று சொல்லி வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. ஆகையினால் என்னை கேட்கிற பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாளுக்கு நம்மை ஆயத்தமாய் இருக்கிறோமா என்பதை நாம் சோதித்து பார்த்து தேவனிடத்திலே அவ்வப்போது நம்மை சீர்படுத்தி நம்மை நாமே சோதித்து ஆராய்ந்து அறிந்தால் நிதானிக்கு நியாயம் தீர்க்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஆண்டவரோடு ஒப்புரவாகி இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களிலே அவருடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நம்மை காத்துக்கொள்ள நாம் எச்சரிக்கப்படுகிறோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் கர்த்தர் இடைப்படுவீராக. தேவனாகிய கர்த்தருடைய ஒரு நாள் வருகிறது ஆண்டவரே. ராஜா, எக்கால சத்தத்தோடும் பலத்த சத்தத்தோடும் வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடு கர்த்தர் மத்திய ஆகாயத்திலே வரப்போகிறீர். பூமியின் ராஜ்யங்களெல்லாம் உம்மை பார்த்து புலம்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி அந்த நாளிலே கர்த்தாவே நாங்களும் மறுரூபப்பட்டு உம்முடைய சமூகத்திலே சேர்த்து கொள்ளப்படுகிற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. எங்களுடைய குற்றங்கள் குறைகளை கிருபையாய் மன்னிப்பீராக, எங்களுக்கு உணர்த்துவீராக, எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்வீராக. உமக்கு பிரியமல்லாத ஒரு காரியங்களை செய்யாதபடி, உமக்கு பிரியமல்லாத வழிகளிலே நாங்கள் செல்லாதபடி, உமக்கு உண்மையாய் நடக்கவும் உண்மையாய் வாழவும் கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீர் காத்துக்கொள்வீராக. ஆண்டவரே, பிதா எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் இழந்து போகாமல் அவைகளை இறுதி நாளிலே எழுப்புவதன் பிதாவின் சித்தமாயிருக்கிறது என்று சொன்னீரே. தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்துவீராக. தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை நடத்துவீராக. ஆண்டவரே, உம்முடைய வழிகளை விட்டு விலகி போகாதபடி, உமக்கு பிரியமல்லாத காரியங்களை செய்யாதபடி, கர்த்தாவே தங்களை உலகத்தின் காரியங்களினால் கெடுத்து கொள்ளாதபடி, என் தேவனாகிய கர்த்தாவே உமக்கு ஏற்ற பரிசுத்தத்தை அவர்கள் காத்து கொள்ளவும், கர்த்தர் கொடுத்த அந்த கிருபையை இழந்து போகாமல் பற்றி கொள்ளவும், கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்யும்படியாய் இரக்கம் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.